வணக்கம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். நம்ம ஒரு 2 நாளா ஆண்டாள், திருப்பாவை, மார்கழி மாதம் இதெல்லாம் பார்த்துட்டு வரோம் இல்லையா? எனக்கு தெரிஞ்சதை உங்க கூட ஷேர் பண்ணிட்டு வரேன். இன்னைக்கு மூணாவது பாசுரத்தை பத்தி சொல்ல போறோம். இப்ப 2 நாள் என்னெல்லாம் சொன்னாங்க? பாவை நோன்பு இருக்க போறேன். அப்படியா, பாவை நோன்பு இருக்க போறோம்னா என்ன நோன்பு அது, எதுக்காக இருக்க போறோம்? ஓ, அந்த பெருமாளை அடையறதுக்காக இருக்க போறேன், அதுக்குதான் இந்த நோன்பே அப்படின்ட்டு முதல் பாசுரம். அப்ப ரெண்டாவது பாசுரத்துல அந்த நோன்புக்கு என்னெல்லாம் பண்ணணும், என்னெல்லாம் பண்ணக்கூடாது, டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் அப்படின்றதுதான் ரெண்டாவது பாசுரம் இல்லையா? அப்ப மூணாவது பாசுரத்துல என்ன சொல்ல வராங்க? இப்ப நான் பெருமாளை, நாங்கெல்லாம் இருக்கிற நோன்பு என்னமோ நாங்க அத்தனை பேர் பெருமாள் அடையறதுக்கு பண்ணாலும் அதனால நடக்கக்கூடிய பிற நன்மைகள். இப்போ ஒரு பெரிய விஷயத்த நம்ம எல்லாரும் எய்ம் பண்ணி ஏதோ ஒரு விஷயத்த நோக்கி போயிட்டு இருக்கோம், நம்ம பண்றோம்னு வச்சுக்கோங்க வாழ்க்கையில. அப்போ அது சம்பந்தமா தானாவே நிறைய சின்ன சின்ன விஷயங்கள்லாம் அலைன் ஆகி அப்படியே நடக்கும். யூனிவர்ஸ் அதை அலைன் பண்ணும் இல்லையா? ஒரு ஊர்ல ஏரி ரொம்ப ஒரு குப்பையா, ஒரு குடிக்கிறதுக்கு முடியாத அளவுக்கு மக்கள் பயன்படுத்த முடியாம இருக்கு. அப்ப மக்கள்லாம் சேர்ந்து அதை தூர்வாரி அவங்க பயன்பாட்டுக்கு வைக்கிறாங்கன்னா அவங்க மட்டும் பயனடைய மாட்டாங்க. அந்த ஊர்ல இருக்கிற ஆடு மாடு எல்லாமே குடிக்கும். அதுல நிறைய மீன் வர ஆரம்பிக்கும். சுத்தீர நல்ல செடி புல்லு பூக்கள் எல்லாம் பூக்கும். அப்போ ஒரு பெரிய விஷயம் நடக்கும் பொழுது அதை சுத்தி நிறைய சின்ன விஷயங்கள் நடக்கிற மாதிரி அந்த இறைவன் அடையறதுக்காக செய்யற இந்த நோம்புனால சுத்தி நடக்கிற என்ன நல்ல உலகத்து விஷயங்கள் என்னெல்லாம் நடக்கும் அப்படின்றதான் இதுல சொல்றாங்க. அப்ப முதல்ல பாசுரத்தை பார்க்கலாமா? ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம்பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கு பெரும் சென்னல் லூடு கயலுலக பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோ ரம்பாவாய். இதுல எப்படி சொல்றாங்க அப்படின்றத பார்க்கலாம். ஓங்கி உலகளந்த பெருமாள் என்ன சொல்லிடுறாங்க அப்படின்னா, ஓங்கி உலகளந்த எந்த அவதாரம்? திருவிக்கிரம அவதாரம், வாமன அவதாரம் இல்லையா? பெருமாள் மாபலி சக்கரவர்த்திக்கு ஓணம் பண்டிகை இன்னைக்கு நம்ம எல்லாருமே இப்போ தெரியும் அந்த கதை முக்கால்வாசி பேருக்கு இல்ல. மாபலி சக்கரவர்த்தி எல்லாருக்கும் தானம் பண்றான். நான் தானம் பண்றேன்ற அந்த ஒரு நான் என்னோட ஒரு இது இல்ல, உசந்தது இல்ல, யார் உசந்தவன் இல்லன்ட்டு பண்ணிட்டு இருக்கான். அப்போ அவனை ஆட்கொள்றதுக்காக பெருமாள் என்ன பண்றாரு, சின்ன குழந்தையா தன்னை சுருக்கிட்டு வந்துட்டு எனக்கு ஒரு 3 அடி தரேன், இந்த சின்ன காலில் எத்தனை அடி அளந்துட்டு போறான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த தீர்த்தத்தை தாரவாத்த நொடி ஓங்கி பெருசா தன்னை ஓங்கி வந்துட்டு ஒரு அடியில உலகத்தை ஃபுல்லா அளந்து, ரெண்டாவது அடியில வானத்தை விண்ண அளந்து, மூணாவது அடிக்கு இடம் இல்லைன்னு கேட்கிறாராம். பூமியை அளந்துட்டேன், விண்ணையும் அளந்துட்டேன், மூணாவது அடிக்கு இடம் இல்லையப்பான்னாராம். அப்பதான் அவனுடைய அகம்பாவம் அழிஞ்சு நான் ஒண்ணுமே இல்லை, என் தலையில வச்சிருங்க அப்படின்னாராம். சோ அந்த கர்வத்தை அழிச்ச அந்த அவதாரம் ஆண்டாளுக்கு ரொம்ப பிடிக்கும் போல இருக்கு. ஏன்னா மிச்சதுல எல்லாம் வந்து சம்ஹாரம் பண்றார் எல்லா அந்த அசுரர்களை. ஆனா இதுல வெறும் கர்வத்தை அழிக்கிறதால எதனால பிடிக்கும் தெரியல. 3 இடத்துல ஆண்டாள் வந்து திருப்பாவையில 30 பாசுரத்துல 3 இடத்துல இந்த அவதாரத்தை குறிப்பிடுறாங்க. சோ அப்படிப்பட்ட ஓங்கி உலகளந்த உத்தமன், என்னடா பெருமாள உத்தமன் அப்படின்ற வார்த்தையை வச்சு ஆண்டாள் சொல்றா அப்படின்னா, மனுஷனா வந்து இப்ப பெருமாள் வந்து அவதாரம் பண்ணி இதை செஞ்சிருக்காரோ, மனுஷங்கள்ல 4 வகையா: அதமாதமன், அதமன், மத்தியமன், உத்தமன். இந்த அதமாதமன் எப்படின்னா அடுத்தவங்களை அழிச்சு தான் நல்லா இருப்பானாம். இந்த அதமன் எப்படி இருப்பானா, எவனோ வாழ்ந்துட்டு போனான் என்னமோ அப்படின்ட்டு இருப்பான். இந்த மத்தியமன் நானும் நல்லா இருக்கணும், அடுத்தவனும் நல்லா இருக்கணும், அதுக்கு என்னால என்ன பண்ண முடியுமோ பண்றேன் அப்படின்றவனா. உத்தமன் இருக்கானே, தன்னை சுருக்கி தன்னை அழிச்சு அடுத்தவனை நல்லவனா வைப்பானான். பெருமாள் இதுல என்ன பண்ணார், அப்பேற்பட்ட சர்வேஸ்வரன், அப்பேற்பட்ட ஒரு விஸ்வரூபத்தை காட்டக்கூடிய அந்த எம்பெருமான் சின்னதா தன்னை சுருக்கிண்டு மாபலி சக்கரவர்த்திக்கு கடாட்சம் கொடுக்கறதுக்கு தன்னை சின்னதா அருள் கொடுக்கறதுக்காக தன்னை சின்னதாக்கிண்டு சுருக்கின்றார் இல்லையா, அதனால அவர் உத்தமனா. ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி, அப்படிப்பட்ட பெருமாளுடைய பேரை நாங்க சொல்லிகிட்டே இருப்போம். எப்போ? இந்த நோன்பு இருக்கும் பொழுது. நோன்பு இருக்கும் பொழுது மட்டுமா, நம்ம வாழ்க்கை முழுக்க சொல்லணும் இல்ல அந்த நாமாவை. சோ வந்து ஏன்னா இந்த கலியுகத்துல நாம சங்கீர்த்தனம் மட்டும்தான் நம்மளை டக்குன்னு பெருமாள்கிட்ட கூட்டிட்டு போயிடும். இறைவன்ட்ட நம்மளை டக்குன்னு கூட்டிட்டு போறதுக்கு வேற எதுவும் பெருசா கஷ்டப்பட வேண்டாம், நாமத்தை சொல்லிட்டு இருந்தாலே போதும். அப்ப பேர் பாடி அவனோட பெருமையை சொல்லிட்டே இருக்கிறதுக்கு. ஏன்னா நம்ம போன பாசுரத்துல தானே சொன்னோம், நான் குறையே சொல்ல மாட்டேன், எதை பத்தியும் கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டேன், உன்னை பல்லாண்டு பல்லாண்டுன்னு சொல்லுவேன்னு சொன்னதால அந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்று நீராடினால், நாங்க இந்த நோம்புக்காக நீராடினால், என்ன நீராட்டம்? அந்த பேர்களுக்குள்ளேயே நாங்க மூழ்கி மூழ்கி எழுந்துக்கிற நீராட்டம். அந்த ஜீவாத்மா பரமாத்மாக்குள்ள போய் தன்னை அப்படியே மூழ்கிக்கிற நீராட்டம். அப்படிப்பட்ட ஒரு நீராட்டத்துக்கு அந்த நீராடினால், இப்ப கங்கைக்கு போறோம், குளிக்கும் போது என்ன சொல்லுவோம், ஹர ஹர சிவ சிவா ஏதோ ஹரி ஏதோ ஒண்ணு சொல்றோம் இல்ல. இது வந்து நாம நம்மளுக்குள்ள அந்த நாமாக்குள்ள மூழ்கிறோம். அப்படி மூழ்கி அவன் பேர் பாடி நீராடினால், சாற்று நீராடினால், அந்த நோம்புக்காக நாங்க அந்த நீராட்டத்தை செய்யும் பொழுது அவன் பேர் பாடினால், தீங்கின்றி நாடெல்லாம், திங்கள் மும்மாரி பெய்து. என்ன தீங்கு இல்லாத நாடு எப்படி இருக்குமா? பஞ்சம் இருக்காதான், நோய் இருக்காதான், திருட்டு பயம் இருக்காதான், எதுவுமே இருக்காதான், நல்லது மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு நாடா மாறிடுமா. இந்த நாடு என்ன ஆகும் அப்படின்றது, என் ஆன்மா போறது அது ஒரு பக்கம்னா நாடு வந்து அப்படி மாறிடுமா. திங்கள் மும்மாரி பெய்யுது. 3 மாசத்துக்கு ஒரு வாட்டி மழை இல்லை, இது மாசத்துல 3 வாட்டி, 9 நாள் வெயில் ஒரு நாள் மழை, 9 நாள் வெயில் ஒரு நாள் மழை, அப்படி வந்து திங்கள் மும்மாரி பெய்யுது. அப்படி கரெக்டா வெயிலும் மழையும் பெஞ்சா என்ன நடக்கும்? ஓங்கு பெரும் செந்நெல், அந்த செந்நெல் இருக்குல்ல, அந்த நெல் தான் வந்து பெருசா ஓங்கி வளர்ந்துருக்குமா. ஓங்கு பெரும் செந்நெல் ஊடு கயல் உலக. அப்ப நெல்லெல்லாம் பெருசா வளர்ந்துருக்கும், மழை அப்படி பெஞ்சிருக்கும். அப்ப அங்க அந்த சேறு சகதியுமா அங்க தண்ணி அப்படியே தேங்கி அந்த தண்ணிக்குள்ள கயல் மீன்கள் உலக அப்படின்னா குதிச்சு விளையாடுமா. எப்படி குதிச்சு விளையாடுமா? அது வந்து அந்த தண்ணிக்குள்ளேயே அந்த மீன்கள் இப்படியே போய் விளையாடலாம் இல்லையா? சந்தோஷம் தாங்கலையா அந்த தண்ணியும் அங்க தனக்கு உணவு கிடைக்கிறதும் அந்த அந்த செழிப்பு சொல்றாரு. மேல் நோக்கி இப்படி குதிச்சு குதிச்சு விளையாடுமா. அப்ப அதுங்க எவ்வளவு மனசுல சந்தோஷமா இருந்தா அப்படி குதிச்சு விளையாடும். பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப. அப்ப அதை சுத்தி அந்த நெல்லு சுத்தி என்னெல்லாம் வளர்ந்துருக்கும், அந்த புற்களும் அங்க பூக்கள், அந்த அப்ப குவளை மலருக்குள்ள பொறிவண்டு கண்படுப்ப, அந்த வண்டு அப்படியே வந்து தேனை குடிச்சு அதுக்குள்ளேயே மயங்கி அதுக்குள்ளேயே உட்காந்துருக்குமா, அப்படி தூங்கி இருக்குமா. சோ பொறிவண்டு கண்படுப்ப ஓங்கு பெரும் சென்னல் ஊடு கயலுலக பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முலை பற்றி அப்படின்னு இந்த இடத்துல சொல்றாரு. அப்ப இதெல்லாம் நடக்கும்போது என்ன ஆகும்? புல்லெல்லாம் எக்கச்சக்கமா வளர்ந்தா அந்த இடத்துல அந்த பசுக்கள் எல்லாம் அந்த புற்களை நிறைய சாப்பிட்டு பால் ஆறா ஓடுமா. அதுங்களை கட்டி இருக்கிற அந்த அந்த கொட்டில் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல என்ன ஆகும்னா அந்த பசுமாட்டு கொட்டில்ல ஆறாட்டம் ஓடிட்டு இருக்குமா பால். அந்த பால் ஆறா ஓடும்போது அந்த ஆறுல நீந்தி போய் அங்க அந்த பசு காம்பை பிடிச்சி இது பால் கறக்கிறதுக்கு அப்படியே பயமா இருக்குமா. அந்த தேங்காதே புக்கிருந்து பயம், அந்த அஞ்சாம அதுக்குள்ள எப்படியோ உள்ள போய் சீர்த்த முளை பற்றி அந்த காம்புகளை லேசா அப்படி பற்றினாலே போருமா. தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முளை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள். அந்த எடுத்துன்னு போற குடமெல்லாம் நிறைஞ்சி வழிகிற அளவுக்கு பசுக்கள்லாம் வள்ளலாம். அவங்களுக்கு அந்த அவ்வளவு கொடுத்து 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 இங்க பசுக்கள் வள்ளலா இருக்கு, அவ்வளவு செழிப்பு. இந்த பக்கம் வந்து அப்படி நெல்களெல்லாம் அப்படி ஓங்கி வளர்ந்துருக்கு, அந்த அதை சுத்தி இருக்கிற அந்த உயிர்களெல்லாம் அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. இங்க பசுக்கள் எல்லாம் வள்ளலா மாறி அப்படி ஆறா பால் ஆறா ஓடுது, பாலாறு அப்படி ஓடுது. அப்போ வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோ ரம்பாவாய். அப்படி நீங்காம செல்வம் நிறைஞ்சிருக்குமா. இது வந்து என்ன சொல்றது, மெட்டீரியலிஸ்டிக்கா இதெல்லாம் நடக்கிறது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்போ இது மட்டும் தான் இதுல சொல்லியிருக்காங்களா அப்படின்னா இல்ல, இதுக்குள்ள ஒரு ஆழ்ந்த அர்த்தங்களை நம்ம பாக்குறோம் அப்படின்னா, தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்யுது அப்படின்னும் பொழுது எப்படி இருக்குமா, நம்மளுடைய மனசுல இருக்கிற தீங்குகள் எல்லாம் போயிடும், மனசு தீங்கில்லாம இருக்கும் அந்த இதயம். அப்போ அதுக்குள்ள வந்து திங்கள் மும்மாறி பெய்யுது, அங்க அந்த பகவன் நாமா சரியான அது பாட்டுக்கு அந்த ஃப்ளோ வந்துகிட்டே இருக்குமா, அந்த இடம் நிறைஞ்சி இருக்குமா. ஓங்கு பெரும் சென்னல், நம்மளோட பக்தி அங்க ஓங்கி வளர்ந்துருக்குமா. அதுல அந்த ஆன்மால அந்த மீன் எப்படி குதிச்சு கையில் உலக அப்படி ஆன்மா குதிச்சு குதிச்சு விளையாடுமா அந்த சந்தோஷம் அந்த இடத்துல. அப்போ இதெல்லாம் நடக்கும்பொழுது பெருமாளுக்கு வந்து அந்த நம்மளுடைய இதய தாமரை, நம்மளோட அடியில என்ன சொல்லுவாங்க, ஒரு கமலம் மாதிரிதான் இருக்கும் நம்மளுடைய ஆன்மான்னு சொல்லுவாங்க இல்லையா. அந்த ஞானிகளுடைய அந்த ஆன்மால வந்து அப்படியே பெருமாள் வண்டு மாதிரி மயங்கி அப்படியே உட்கார்ந்துட்டு வரோம். சோ இது நடந்துகிட்டு இருக்குமா. இப்படி இங்க நடக்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, அந்த ஞானிகளுடைய அறிவும் ஞானமும் ஆறா பெருகி ஓடுமா. அவங்க கிட்ட போய் அந்த சிஷ்யர்கள் வந்து அவங்க அவங்க காலை பிடிச்சி அந்த சீர்த்த முலை பற்றி அவங்க காலை அப்ப பிடிச்சி அந்த ஞானத்தை வாங்குறதுக்கு பயமா இருக்குமா. இங்க போய் நம்ம அந்த ஞானத்தை வாங்குற அளவுக்கு நம்மளால முடியுமா, சமாளிக்க முடியுமான்னு. அதையும் மீறி உள்ள போய் அவங்க காலை பிடிக்கும் பொழுது அப்படியே அந்த வந்த அந்த அத்தனை சிஷ்யர்களையும் தனக்கு கீழே இருக்கவங்களுக்கு தனக்கு தெரிஞ்ச ஞானத்தை எல்லாம் கொடுத்து சத் விஷயங்கள் எல்லாம் கொடுத்து அப்படியே இந்த உலகமே வந்து சந்தோஷத்துல தெளிச்சு எல்லாரும் அந்த இறைவனை நோக்கின பயணத்துல அப்படியே தெளிச்சு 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 ஞானத்தை அப்படியே ஒருத்தருக்கு ஒருத்தர் அப்படியே பரிமாறி அந்த சிஷ்யர்கள் தங்களுக்குள்ள உள்வாங்கி திருப்பி இதை உலகத்துக்கு பரப்பின்னு இந்த உலகம் ஃபுல்லா இறைவனுக்கான அந்த ஒரு செல்வம் வந்து நிறைஞ்சிருக்கும். பகவத் விஷயம் வந்து நிறைஞ்சு இருக்கும். நீங்காத செல்வம் நிறைந்தேலோ ரம்பாவாய். இததான் அவங்க உள்ளாழ்ந்த அர்த்தமா சொல்றாங்க ஆண்டாள். அப்படி நாம அந்த பகவன் நாமாவை சொல்லி அந்த இறைவனை நினைச்சு நம்ம வந்து இறைவனை அடிபட்டுறதுக்கு என்னெல்லாம் செய்ய முடியுமோ நம்மளுக்குள்ள செஞ்சு நம்மளுக்குள்ள நடக்கிற மாற்றத்து மூலமா உலகத்துக்கு மாற்றத்தை கொண்டு வரலாமா, நம்ம செய்ய ஆரம்பிக்கலாமா? இத திருப்பாவையை சொல்றது மூலமா இதெல்லாம் தானே நடக்கும். அப்ப இந்த திருப்பாவையை சொல்லுவோமா? மார்கழி மாசம் மட்டும் இல்லாம அடுத்த 30 நாள், இந்த 30 நாள் மட்டும் இல்லாம வாழ்நாள் முழுக்க சொல்ல ஆரம்பிக்கலாமா? இந்த அர்த்தங்கள் எல்லாம் கொண்டாடி கொண்டாடி மகிழ்ந்து சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி உங்களை எல்லாம் வாங்கன்னு சொல்லி கூப்பிடுறேன். ஆண்டாள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. கடல் சூழ்ந்த மண்ணுலகம் வாழ மணவாள மாமுனியே இன்னும் ஒரு நூற்றாண்டிரும். வாழ்க வையகம். நன்றி, வணக்கம்.